250.
வஞ்சிரம் 250ஆ?
250.
300 ரூபா. எவ்வளோ ஸ்லைஸ்? எவ்வளோண்ணா?
600.
600 ரூபா ஸ்லைஸு. 100 ரூபா கிலோ. 100 ரூபா. 500 ரூபா கிலோ.
வஞ்சிரம் பில்லு எல்லாருமே யாரும்.
எவ்வளோ நெத்திலி இது?
230 தேங்காய் பாறை.
230ஆ?
ஆமாம், காசு மீன்.
250.
எவ்வளோண்ணா பாறை?
120.
120ஆ? வணக்கம் மக்களே, நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வானகரம் தாங்க வந்துருக்கோம். இது புரட்டாசி மாதம், அதனால் வானகரத்தில் மீனோட ரேட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முக்கியமான ஒன்று, நான் எப்போவுமே ஞாயிற்றுக்கிழமை வந்து வீடியோ எடுப்பேன். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. இன்றைக்கி மீனோட ரேட்லாம் எப்படி இருக்குது வானகரத்தில், சனிக்கிழமை வாங்கினா மீனோட ரேட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 6:30 மணிக்கே வந்தாச்சு நம்ம வானகரத்துக்கு. கூட்டம் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே இல்லை. மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு 200 பேர் அந்த மாதிரி தான் இருந்தாங்க. அதே மாதிரி மீனோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம கம்மியாக இருந்ததுங்க. எல்லா மீனுமே ரேட்டு கம்மி தான். உங்களுக்கு வந்து வஞ்சர மீன்லாம் பார்த்தீங்கன்னா கிலோவே வந்து 250 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்கன்னா பார்த்துங்களேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் மோஸ்ட்டாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம உள்ளே போயிட்டு மீன்லாம் என்னென்ன ரேட் இருக்குதுன்னு தெளிவாக பார்ப்போம். எவ்வளோ நேரம் இது? 280ஆ? இது 230ஆ?
எக்ஸ்ட்ரா போட மாட்டீங்களா?
எவ்வளோண்ணா பாரா?
பாறை 300
300 ரூபாவா? நண்டு எவ்வளோ? நண்டு எவ்வளோண்ணா? 250ஆ?
200 ரூபா.
200 ரூபாவா? வஞ்சிரம்?
250.
வஞ்சிரம் 250ஆ?
250.
250. வஞ்சிரம் கிலோ 250. இது எவ்வளோ? இது கிலோ 80 ரூபாவா?
80 ரூபா.
இந்த பாறை?
பாறை 180, 180.
180. 250 ரூபா அது. 250 ரூபாண்ணா அது? 250. எவ்வளோண்ணா சுதும்பு? 100 ரூபா கிலோ. 100 ரூபா. வஞ்சரம் எவ்வளோண்ணா? 250 ரூபா. ஏ எவ்வளோ சொரா இது? 150 ரூபா.
இது 200 ரூபா. இது 300 ரூபா. கிழங்கா 100 ரூபாவா? ஐயா 100 ரூபாவா கிழங்கா? 100 ரூபா. இது அயிலா? அயிலா அயிலா 120. ஐயா கிழங்கா எவ்வளோ கிழங்கா? வெள்ளை கிழங்கா 300 ரூபா. சங்கரா 150 ரூபா. நண்டு எவ்வளோண்ணா இது?
300 ரூபா, 250 ரூபா.
300 ரூபா இது. இது 300. இந்த நண்டு 250ஆ? அண்ணா சங்கரா எவ்வளோண்ணா? 160 ரூபா. ரோமியோ சங்கராவா? ஓகே. காரப்பொடிண்ணா
கலப்பொடி கலப்பொடி
150. நெத்திலி எவ்வளோ? நெத்திலி 180.
ரத்தம் சுண்டுரா காசு.
எவ்வளோண்ணா இது கிலோ? அது 500.
ஐயா 500. 600. 600. பாப்பா நைனா இங்க வா. சரி. ஆ பரவாயில்ல சார்.
எவ்வளோண்ணா ஸ்லைஸ் எவ்வளோண்ணா?
600 600.
600 ரூபா ஸ்லைஸு.
இது 600 பெருசு, இது 500. இங்க பாருங்க, நீங்க கரும்பு.
எவ்வளோண்ணா ஷீலா?
ஷீலா 170 ரூபா.
170ஆ?
வஞ்சிரம் 250 ரூபா.
வஞ்சிரம்லாம் 250தாண்ணா?
கட்டிங் ஃப்ரீ. இது 300 ரூபா.
இந்த சைஸ் வந்து 300 ரூபா. அண்ணா ஓரா எவ்வளோண்ணா? ஓரா 150 ரூபா. இது என்ன கொடுவாவா? எவ்வளோ? 300, 250. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. எவ்வளோண்ணா கிலோ அது? 300 ரூபா. அண்ணா பண்ணாதானே இது? பண்ணாதானே? 250 ரூபா. என்னது? மஞ்சக்கிளியா? எவ்வளோண்ணா அது? 200 ரூபா.
எவ்வளோண்ணா பாறை?
120.
120ஆ? இது எவ்வளோண்ணா பாறை?
அது பெரிய பாறை 300 ரூபா.
300 ரூபாவா? நாளைக்கு இதே ரேட்டு தான் விற்குமா? நாளைக்கு ரேட்டு மாறுமா?
நாளைக்கு ரேட்டு மாறும்.
நாளைக்கு ரேட்டு மாறும். ம். சங்கராண்ணா 130 ரூபாவா? 1.5 கிலோனா 200 ரூபா. அண்ணா எவ்வளோ தரட்டா?
200 போகிறேண்ணா. 250 200.
200 ரூபா. அவ்வளோது 80யா? ஹெல்த்தி பாருண்ணா. இது தேங்காய் பாறை.
தேங்காய் பாறை.
இது எவ்வளோண்ணா? இது 250 ரூபாவா?
250.
அண்ணா எவ்வளோண்ணா இது? எவ்வளோண்ணா எவ்வளோ?
250.
250ஆ? 250 ரூபா. எவ்வளோ நாரா?
கவரை 100 ரூபா.
100 ரூபா. அண்ணா ப்ளூ எவ்வளோண்ணா இது? 400 ரூபா. 400 ரூபாவா? எவ்வளோயா? கடமா கடமா 250.
சரி, இது ஒரு கிலோ கொடுப்பா. 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா.
100 ரூபா கிலோ 100 ரூபா.
மீன் நல்லா இருக்குண்ணா.
முட்டை கடமா 150ஆ? அண்ணா எவ்வளோ இது?
250.
250.
300 ரூபாய் 250 ரூபா சொல்கிறேன்.
இது எவ்வளோ?
270, 250, 250.
270. 1.5 கிலோ 100 ரூபாவா? கிழிச்சது என்ன இது? கிழிச்ச
250 ரூபாக்கா. 250.
250ஆ?
250.
இது டேஸ்ட் எப்படி இருக்குண்ணா?
எவ்வளோண்ணா கிலோ? 100 ரூபா. எவ்வளோண்ணா கோலா? 200 ரூபாவா? எவ்வளோண்ணா வாழை?
200வாண்ணா. 200, 180 ரூபாண்ணா.
இந்த வாழை 200ஆ?
பெருசு 200 ரூபாண்ணா.
அது 150.
180.
180.
யா போல் யா.
எவ்வளோ கிலோ?
120 ரூபா.
120ஆ? மொசப்பாறையாண்ணா இது? கிலோ 120ஆ? கடமா எவ்வளோ இது? 270, 270. சங்கரா 250. அண்ணா இது என்ன மீன் இது? அண்ணா என்ன மீன் இது? ஆ ரெட் ஸ்னாப்பரா? எவ்வளோ இது? 300. அது கொடுவா எவ்வளோ? 300 ரூபா. எவ்வளோண்ணா எவ்வளோ? 350ஆ? இப்படி பிடிங்கண்ணா, இப்படி பிடிங்கண்ணா.
எவ்வளோ போடுறேன்?
500 ரூபா கிலோ.
ஏன் போட சொன்னேன்?
ஓ அண்ணா எவ்வளோண்ணா சொல்கிறா இது? 300 ரூபா. வெள்ளை எவ்வளோ இது? எவ்வளோ? 350யா? ஐயா எவ்வளோ இது? 200 ரூபாவா? என்ன பேர்? என்ன மீன் பேர்? இந்த மீனோட பேர் யாருக்கா தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். இங்கே வந்து ஒவ்வொரு கடையில் வந்து இந்த மீனோட பேர் வந்து ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. ஒரு இடத்துல வந்து கிளி மீன் சொல்கிறாங்க, ஒரு இடத்துல கொடுவான்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த மீனோட பேர் தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. அண்ணா ஜிலேபி எவ்வளோ அண்ணா இது? 50 ரூபாவா?
150, 170.
150ஆ கிலோ? இது 150ஆண்ணா இது?
150.
அது எல்லாமே 150 தான்.
அது ஒன்று 170.
இது மட்டும் 170ஆ?
கவலை எவ்வளோண்ணா?
அண்ணா எவ்வளோண்ணா கவலா? 100 ரூபா. இது ஆறா தானே இது? எவ்வளோ இது கிலோ?
100 ரூபா.
100 ரூபாவா?
அண்ணா சூற எவ்வளோ? 250. எவ்வளோண்ணா காளா மீனா? 550ஆ? கிளி மீனா இது? இது கொடுவாவா? எவ்வளோ?
அதே ஒன்று, அதே ஒன்று 300. வெள்ளை பவாலே.
அண்ணா இது காரப்பொடி எவ்வளோண்ணா இது? 150ஆ? என்ன மீன் இது? வெள்ளை கொடுவாவா?
கொடுவா 3 ஐட்டம் 4 ஐட்டம் இருக்கு. அதே ஒன்றே கொடுவா.
இது எவ்வளோ?
அதே 250, அதே 300.
ஆயில 150ஆ? ஆயிலா?
ஒன்று சொல்லுங்க.
ஆ ரைட். எவ்வளோ நெத்திலி இது?
230 தேங்காய் பாறை.
230ஆ?
ஆமாம், காசு மீன்.
எவ்வளோ எவ்வளோண்ணா சொன்னீங்க?
250.
அண்ணா எவ்வளோண்ணா இது வராது? 350ஆ?
350, 350, 350.
ஐயா நண்டு எவ்வளோ இது? 200 ரூபா. அவ்வளோதான் மக்களே, நம்ம வந்து வானகரத்தையே ஒரு ரவுண்ட் அடிச்சாச்சு. எல்லா கடையிலையும் போட்டு மீனோட ரேட்லாம் தெளிவாக சொல்லியிருப்பேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃபிஷ் மார்க்கெட் இருந்தால் சொல்லுங்கள், நம்ம அங்கே வீடியோ எடுத்து போடலாம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திக்கலாம் மக்களே. நன்றி. அப்படியே ஒரு 3.25 கிலோக்கு நான் ஒரு வஞ்சரம் வாங்கினேன். அந்த வஞ்சரம் மீன் நான் காட்டுறேன் பாருங்களேன். கட் பண்ண கொடுத்துக்கிறேன், காட்டுறேன் பாருங்கள். 1600 ரூபாய் வந்ததுங்க அந்த மீன்.